திருநீலகண்டம். யாரு மற்றவங்களுக்கு பணம் கொடுத்துட்டு அதை வாங்க முடியாம தவிப்பாங்க, யாரோட கையில இருந்து பணம் போனா அவங்க திரும்பவே வராது அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்கணுமா? இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான சூட்சமான தகவல்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலோட இருந்து இணைஞ்சிருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம நண்பர்களையும் ஷேர் பண்ணுங்க, நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. நான் உங்கள் astronandhakumar, ASHWINI JYOTHIDAM, Trichy மற்றும் சென்னை. இது வந்து நம்ம ASHWINI JYOTHIDAM YouTube channel, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. யாரோட கையில இருந்து பணம் போச்சுன்னா, யாரோட கை, எந்த நட்சத்திரக்காரங்க அவங்களோட அவங்க கையில இருந்து கொடுத்த பணத்தை திரும்ப வாங்க முடியாது. ஒரு நல்ல விஷயங்களுக்கு ஏதோ ஒரு கஷ்டத்தைன்னு கேட்குறாங்க, அவங்களுக்கு நம்ம பணம் கொடுத்துட்றாங்க. அந்த பணத்தை திரும்பி வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு செட் ஆஃப் பீப்புள்ஸ் இருக்காங்க. இந்த ஒரு மூணு நட்ச நாலு நட்சத்திரம் உள்ள நம்பர்கள் வந்து நிச்சயமா பணம் கொடுக்கல் வாங்கல ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கும். அதுவும் குறிப்பா யாருக்கிட்டையாவது ஒரு பெருந்தொகை கொடுக்கணும், இல்லை ஏதோ ஒரு விஷயங்களை வந்து ஆஹ் கொடுத்துட்டு ஒரு கைமாத்தா கொடுக்குறோம், இல்லை ஒரு ஒரு அவசர காலத்துக்காக கொடுக்குறோம், இல்லை ஏதோ ஒரு கஷ்டத்துக்கு கொடுக்குறோம், பட் வந்து திரும்ப வர்றதில்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுல ரொம்ப அதிக அதிகமாக அடிபடுறது பார்த்தீங்கன்னா பரணி நட்சத்திரக்காரங்க, மகம் நட்சத்திரக்காரங்க, கேட்டை நட்சத்திரக்காரங்க, அப்புறம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க. இவங்க எல்லாமே நீங்க செக் பண்ணி பாருங்க. உங்களோட உங்களுக்கு வந்து இதெல்லாம் நடக்குதா, இந்த பணம் சார்ந்த விஷயங்கள்ல ஆஹ் வீட்டுக்கு தெரியாம வாங்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த பணத்தை வாங்க முடியாம இவங்களே வட்டி கட்டிட்டு வட்டியும் கட்ட முடியாம பிரச்சனை பண்ணிட்டு வம்பு வழக்குகள், கோர்ட் கேஸ், அடிதடி ரவல்லாம் நிறைய பேரை பார்க்குறோம். இதுக்கெல்லாம் வந்து காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திரனோட கர்ம பதிவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டிஎன்ஏ அஸ்ட்ராலஜில இருக்கு. ஸோ இப்போ வந்து ஸோ இந்த இந்த பிளேஸ்மெண்ட் இந்த இந்த மாதிரி நட்சத்திரக்காரங்களுக்கு சந்திரன் என்ன நிலைமையில இருக்கோ அதை பார்க்கணும். அந்த நிலைமையை பார்த்து தான் அவங்க கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதாங்கிறதையும் பார்க்கணும். பொதுவாகவே சந்திரனோட கர்ம பதிவு இருக்கிற நட்சத்திரங்கள் கொண்டு இந்த நாலு நாலு நட்சத்திரக்காரர்களும் இந்த நாலு நட்சத்திரங்கள்ல தசை கிரகம் இருந்து தசை நடத்துறவங்களும் தயவு செஞ்சு பணம் கொடுக்கறத நிறுத்திக்கோங்க. யாருக்கிட்டையும் ஏதோ அவசரத்துக்கு கேட்குறாங்கன்னா ஒரு லட்ச ரூபாய் கேட்குறாங்கன்னா என்னால் ஒரு பத்தாயிரம் ரூபாய் முடியும், இவ்வளோதான் இருக்கு, இல்லை என்னால் இவ்வளோதான் முடியுன்ற மாதிரி கொடுத்துட்டு அதை திரும்பி வராதுன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா கொடுக்கலாம். இவங்களே எங்கேயாவது கடனை உடனே வாங்கி, இல்லை இருக்கிற நகை நட்டில் அடகு வச்சு, இல்லை தங்கத்தை கொடுத்து ஆஹ் நீங்கள் வச்சுக்கோங்க அப்புறம் முடிச்சுட்டு கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா டெஃபினட்டாக திரும்பி வராது, இல்லைன்னா ரொம்ப காலமாகும். அப்போ இது இது தவிர்த்துக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த மேற்கண்ட இந்த பரணி, மகம், கேட்டை, புரட்டாதி, சாரி உத்திரட்டாதி இந்த நட்சத்திரக்காரங்களை மட்டும் ஒரு பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடி இது க கரெக்டா அப்படிங்கிறதையோ, இல்லை அவங்க அவங்க கையில கொடுக்காம அது பலமா இருக்கக்கூடியவங்க கையில கொடுத்து நீங்க தான் பொறுப்பு அப்படிங்கிற மாதிரி ஏதாவது பண்றதுக்கு முயற்சி பண்ணுங்க. இதுதான் வந்து முக்கியமான தீர்வு. இதுக்கும் நிறைய அந்த சந்திரனோட நெகட்டிவிட்டிகளை தீர்க்கறதுக்கும் அந்த கொடுத்த பணத்தை திரும்ப வாங்குறதுக்கும் நிறைய சூட்சுமங்கள், எந்திரங்கள், மாந்திரிக விஷயங்கள், தாந்திரிக விஷயங்கள், ஜோதிட ரீதியாவே, மரபணு ஜோதிட ரீதியாவே நிறைய விஷயங்கள் இருக்கு. அதெல்லாம் தெரிஞ்சு.